கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மீட்பர். நம்மை எதிலிருந்து மீட்டார் என்றால் பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து, நோய்களிலிருந்து நம்மை மீட்ட பரிசுத்த தேவாதி தேவன்தான் இயேசு கிறிஸ்து. காலா காலங்களில் தீர்க்கதரிசிகள் சொன்னது போல இயேசு கிறிஸ்து தாவீதின் குமாரனாக தாவீதின் சந்ததியிலே பிறந்திருக்கிறார். இதை நாம் லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கலாம். தாவீதின் வம்சத்தானாகிய யோசேப்பு என்கிற நாமமுள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னிகையினிடத்திற்கு தேவனாலே அனுப்பப்பட்டான். அந்த கன்னிகையின் பெயர் மரியாள். இங்கே தேவதூதன் தாவீதின் வம்சத்தில் உள்ள யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்த கன்னிகை என்ற மரியாளுக்கு அனுப்பப்பட்டான். இதைதான் ஏசாயா தீர்க்கதரிசியும் சொல்லியிருந்தார். ஏசாயாவின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். இங்கே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். தாவீதின் வம்சத்திலே ஈசா என்றால் தாவீதின் அப்பா, தகப்பன். ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோண்டி ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அல்லேலூயா. இயேசுவை பற்றி சொல்லி இருக்கிறது. சங்கீதம் இருபத்தி இரண்டாம் சங்கீதத்திலே தாவீது ராஜா கூட இயேசு கிறிஸ்துவின் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவருடைய பாடு மரணங்களை பற்றி சொல்லி இருக்கிறார் தீர்க்க தரிசனமாக. அல்லேலூயா. ஆகவே இயேசு கிறிஸ்து தாவீதின் குமாரனா குமாரனாகிய தாவீதின் குமாரன் என்று சொல்லப்படுவார். அவர் தேவனுடைய குமாரன். ஆனால் உலக பிரகாரமாக தாவீதின் வம்சத்திலே பிறந்ததினால் தாவீதின் குமாரன் என்றும் அழைக்கப்படுவார். நாம் வாசித்த இந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்று சொல்லுகிறது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் ஜென்ம கர்ம கர்ம பாவங்கள் உள்ளவர்களாயிருக்கிறோம்.
இருந்தோம். இந்த பாவங்களிலிருந்து நம்மை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார். ஹல்லேலூயா. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினான்கு வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது பத்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசு என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பார். இயேசுவின் சரீரம் ஒரே தரம் பலியிட்டதினால் நாம் பாவங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் எந்த ஆசாரியனும் நாள்தோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேகந்தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதபடி ஆக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்ததின் நோக்கம் பாவங்களிலிருந்து விடுவித்து நம்மை பரிசுத்தமாக்கவே. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பன், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையில் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்து எங்கள் பாவங்களை நீக்கி எங்களை ரட்சித்தபடியால் நன்றி. எங்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறபடியால் நன்றி. பூரணப்படுத்தி இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய ஜனங்கள், உம்முடைய பிள்ளைகள் யாராவது ரட்சிக்கப்படாதிருந்தால் அவர்களும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட உம்முடைய ராஜ்யத்துக்கு அவகாசிகளாய் மாற உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிற அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.